தண்ணினா சில பேர் அந்த தண்ணியும் கூட நிறைய பேர் குடிக்கிறாங்க, சளி சரியாக போகுன்ட்டு. இல்லைங்க, அதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு ஒத்து வராதுங்க. பல குடும்பங்கள் அந்த மது அருந்துறதுனால கெட்டு சீரழிஞ்சிருக்குது, தன் உடம்பை கெடுத்துக்கிறாங்க. என்னுடைய வயசில் இருக்கிற என்னுடைய சில பேர் தெரிஞ்சவங்கெல்லாம் கூட அந்த மாதிரி கெடுத்துட்டு அவங்க வாழ்க்கையிலேயே அதிக நாள் வாழ முடியாமல், குடும்பத்துக்கு நல்லது செய்ய முடியாமல் போய் சேர்ந்துட்டாங்க. தவிர அந்த வளர்கிற அந்த அவங்களுடைய வாரிசுகளுக்கு மிக இடைஞ்சலாக இருக்குது. அதனால் தயவு செய்து அந்த டேஸ்ட்டுக்கும் கூட நான் வாரம் ஒருக்கா பிஸ்னஸ்க்காக போய் மது குடிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த வயதிலே நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா.